All India Radio Paandi Pazham Padhigangal எமது வானொலி களஞ்சிய தொடர் முதற் பகுதி. விளக்கமளிப்பவர் பரமக்குடி மீ.சீனிவாசன் அவர்கள். தேவார பாடல்களை பாடுபவர் திருப்பரங்குன்றம் ஏ திருஞான சம்பந்த ஓதுவார் அவர்கள்.
திருச்சிற்றம்பலம். பாருக்கெல்லாம் திலகமாகிய பாரத நாடு கோவில்கள் சூழ்ந்த நாடு. இக்கோவில்களே தனிமனித பெருவாழ்விற்கும் கட்டுக்கோப்புடைய சமூக வாழ்விற்கும் ஆணிவேராக அமைந்துள்ளன. ஆகவேதான் இக்கோவில்களுக்கு யாத்திரை சென்று வருவது ஒரு புனித செயலாக போற்றப்படுகிறது. இறை அனுபூதி பெற்ற பெருமக்களும் இப்பணியில் மூழ்கி திளைக்கின்றனர். இத்துறையில் தனியிடம் வகிப்பவர்கள் சமயக்குறவர்கள் என போற்றப்படும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர் ஆகியோர். இவர்கள் யாத்திரை சென்று கண்டுகளித்து பாடி மகிழ்ந்த திருத்தலங்கள்தான் திருமுறை திருத்தலங்கள் என போற்றப்படுகின்றன. தேவாரம் பெற்ற திருத்தலங்கள் இருநூற்றி எழுபத்தி ஆறு, தேவார வைப்புத்தலங்கள் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது. இவற்றுள் பாண்டி நாட்டு தேவாரம் பெற்ற தலங்கள் பதினான்கு. அவைகள் வருமாறு: திருக்கூடல் என்னும் மதுரை, ஆப்பனூர், திருப்பரங்குன்றம், திருவேடகம், திருக்கொடுங்குன்றம் என்னும் பிரான்மலை, திருப்புத்தூர், திருப்புனவாயில், ராமேஸ்வரம், திருவாடானை, திருக்கானப்பேர் என்னும் காளையார் கோவில், திருப்பூவணம், திருச்சுழியல், திருக்குற்றாலம், திருநெல்வேலி ஆகியவை ஆகும். இவற்றை மூவர் முதலிகளும் முப்பத்தி நான்கு தேவார பதிகங்களால் போற்றியுள்ளார்கள். இந்த தலங்களை பற்றிய ஒரு வெண்பா உண்டு. கூடல் புனவாயில், குற்றாலம் ஆப்பனூர், ஏடக நெல்வேலி, ராமேசம் ஆடானை, தென்பரங்குன்றம் சுழியல், தென் திருப்பத்தூர் காளை, வன்கொடுங்குன்றம் பூவணம் என்னும் வெண்பா அது. இந்த பதினான்கு தலங்களும் இன்றைய மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, திருநெல்வேலி, புதுக்கோட்டை மாவட்டங்களில் அமைந்துள்ளன. இத்தலங்கள் பற்றியும் இத்தலப்பதிகங்கள் பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டியது நம் கடமையாகும். பாண்டிய நாட்டு தலங்களில் முதல் தலமாக அமைவது மதுரை எனப்படும் திரு ஆலவாயாகும். இத்தலத்தை திருஞான சம்பந்தர் ஒன்பது பதிகங்களாலும் திருநாவுக்கரசர் இரண்டு பதிகங்களாலும் பாடி சிறப்பித்துள்ளனர். திரு ஆலவாய்.
மதுரை மாநகருக்கு திரு ஆலவாய், நான்மாடக்கூடல், சிவமுக்திபுரம், சிவராஜதானி, பூலோக கைலாயம், கடம்பவனம், சிவநகரம், துவாதசாந்தத்தலம், சமஷ்டி வித்யாபுரம், கன்னிகாபுரம் என பல பெயர்கள் உண்டு. மிக முக்கியமான சிவத்தலங்கள் நான்கில் மதுரையும் ஒன்று. மற்ற தலங்கள் காசி, சிதம்பரம், திருக்காளத்தி முதலியன. சக்தி பீடங்களில் இம்மதுரை ராஜமாதங்கி சியாமளா பீடம் எனப்படும். மரகதக்கல்லாலாகிய மீனாட்சிதான் இங்கு எழுந்தருளுகிறாள். விருத்ராசுரனைக் கொன்ற இந்திரன் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிட பாண்டிய நாட்டில் உள்ள இக்கடம்ப வனத்தில் சுயம்பு லிங்கத்தை வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றான். தனஞ்சயன் என்னும் வணிகர் இந்த லிங்கத்தை பற்றி அப்போது மணலூரை ஆண்ட குலசேகர பாண்டியனிடம் கூறிட, அவன் இக்கடம்பவனநாதரை வழிபட்டு ஆலயம் எழுப்பி நகரத்தையும் உருவாக்கி மக்களோடு குடியேறினான். ராமர், லக்ஷ்மணர், வருணர், தேவர்கள் மற்றும் பல முனிவர்களும் பூஜித்து அருள் பெற்ற தலம் இது. பொற்றாமரை, வைகை, கிருதமாலா, தெப்பக்குளம், புறத்தொட்டி, நிர்மால்ய தீர்த்தம், எழுகடல், கொண்டாழி என்னும் எட்டு தீர்த்தங்கள் இத்தலத்திற்கு உண்டு. தற்போது பொற்றாமரை, வைகை தவிர பிற தீர்த்தங்கள் மறைந்துவிட்டன. சிவபிரானாலேயே உருவாக்கப்பட்டதுதான் பொற்றாமரை குளம். இதற்கு ஆதி தீர்த்தம் என்று பெயர். இக்குளத்தில் சுமார் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்படிகலிங்கம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. அது தற்போது தர்மபுர ஆதீன மடத்தில் பூஜிக்கப்படுகிறது. பாண்டிய மன்னன் ராஜசேகரனுக்காக நடராஜ பெருமான் கால் மாற்றி, அதாவது வலது பாதம் தூக்கி நடனமாடிய தலம் இதுவே. எனவேதான் புலவர்கள் பொன்னுக்கு வெள்ளி கால் மாற்று அதிகம் என்று தில்லையோடு ஒப்பிட்டு கூறுவார்கள். பஞ்ச சபைகளில் இது வெள்ளியம்பலமாகும். சிவபெருமான் அறுபத்தி நான்கு திருவிளையாடல் நிகழ்த்திய தலம். மும்மையால் உலகாண்ட மூர்த்தி நாயனார், நின்றசீர் நெடுமாற நாயனார், மங்கையர்க்கரசியார், குலச்சிறையார் முதலிய நாயன்மார்களோடு தொடர்புடைய வளநகரம் இது. திருஞான சம்பந்தர் அனல்வாதம் புனல்வாதம் முதலியவைகளால் சமணர்களை வென்று சைவம் வளர்த்த திருத்தலம் இது. மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடிய குமரகுருபரருக்கு அன்னை முத்துமாலை பரிசளித்த தலம். மாணிக்க வாசகருடைய வரலாற்றுடைய தொடர்புகள் உள்ள தலம் இத்தலம். சிலப்பதிகாரத்தின் மதுரை காண்டம், பரிபாடல், முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த பிளினி, தாலமி போன்ற யாத்ரிகர்களின் குறிப்புகள் முதலியவை இத்தலத்தின் பெருமையை பேசுகின்றன. நவக்கிரகங்களில் புதனுக்குரிய தலம் இது. புதன்கிழமைகளில் சுந்தரேசருக்கு தேனபிஷேகம் செய்தால் குரல் வளம் கிட்டுமாம்.
சித்திரை, ஆடி, ஆவணி, கார்த்திகை, தை, மாசி முதலிய மாதங்களில் கொடியேற்றி பெருந்திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. வைகாசி, ஆனி, புரட்டாசி, ஐப்பசி, மார்கழி, பங்குனி மாதங்களில் கொடியேற்றாமலேயே திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் ஆண்டவன் இங்கு நிகழ்த்தினான். அவற்றுள் சித்திரை விழாவில் நான்கும், ஆவணி மூல விழாவில் பத்தும், தையில் மூன்றும், பங்குனியில் ஒன்றுமாக பதினெட்டு விளையாடல்கள் மட்டுமே திருவிழாவில் நடத்தப்படுகிறது. வீமநாத பண்டிதர் இயற்றிய கடம்பவன புராணம், பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடல் புராணம், பெரும்பற்ற புலியூர் நம்பி இயற்றிய திரு ஆலவாயுடையார் திருவிளையாடல் புராணம், குமரகுருபரர் இயற்றிய மதுரை கலம்பகம், மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் முதலிய தமிழ் நூல்கள் இத்தலத்தை பற்றியவை. வழுதி நாட்டில் திருமதுரை சொக்கேசர், வேல்விழி மீனாட்சி, வேகவதி பொற்றாமரை என சிவக்ஷேத்திர விளக்கம் இத்தலத்தை பேசுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்ற திருத்தலம் இத்தலம். திருஞான சம்பந்தர் இத்தலத்தை ஒன்பது பதிகங்களால் போற்றியும் திருநாவுக்கரசர் இரு பதிகங்களால் போற்றியும் தேவாரம் பாடி மகிழ்ந்த தலம். மேலும் திருநாவுக்கரசர் பனிரெண்டு தல பதிகங்களிலே இந்த தலத்தை போற்றுகின்றார். திருஞான சம்பந்தர் பொது பதிகத்திலும் திருநள்ளாறு பதிகத்திலும் இத்தலத்தை போற்றுகின்றார். குலச்சிறையார் மற்றும் அரசி மங்கையர்க்கரசியார் ஆகியோரின் வேண்டுகோளை ஏற்று சோழ நாட்டினின்றும் புறப்பட்டு மதுரை வந்தார் திருஞான சம்பந்தர். அவரை வரவேற்று குலச்சிறையார் திருஞான சம்பந்தரிடம் முருகலர் சோலைகள் சூழ்ந்த திரு ஆலவாய் இது என கூறினார். மங்கையர்க்கரசி என்று தொடங்கும் இப்பதிகத்தை உடனே திருஞான சம்பந்தர் பாடியருளினார். எண் திசையோறும் பரவுகின்ற திரு ஆலவாயாவது இதுவே என்று மகுடம் பொருந்தி அரசியார் குலச்சிறையார் இருவரின் பணிகளையும் சிறப்பித்து பாடிய பதிகம்தான் இப்பதிகம். ஆலவாயின் சிறப்பை ஆளுடைய பிள்ளை பாடிய முதல் பதிகமாகிய இது மூன்றாம் திருமுறையில் முன்னூற்றி எழுபத்தி எட்டாவது பதிகமாக அமைந்துள்ளது. இப்பதிகத்தின் ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய பாசுரங்கள் அரசியாரின் பணிகளையும் இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து ஆகிய பாசுரங்கள் குலச்சிறையார் பணியையும் பதினோராவது பாடல் இருவரது பணிகளையும் பாராட்டும் விதமாக அமைந்துள்ளது. அவர்கள் பணியும் அந்நலம் பெருசீர் ஆலவாய் ஈசன் என போற்றுகிறார் திருஞான சம்பந்தர். தலம் திரு ஆலவாய், இறைவன் சோமசுந்தரர், இறைவி மீனாட்சி அம்மை, பண் புற நீர்மை. புறநீர்மை பகல் பண்களுள் ஒன்று. இதற்கு இக்காலத்தே கொள்ளுகிற ராகம் பூபாளம். திருப்பள்ளி எழுச்சிக்குரிய வேளையில் பாடப்பெறுவது. பாண்டிய நாட்டு தலங்களில் பாடப்பெற்ற இரண்டாவது பதிகம் இது. மதுரை நகரில் ஞானசம்பந்தர் பாடிய முதல் பதிகம் இது. மங்கையர்க்கரசி என்பவர் சோழர் குலத்தில் தோன்றிய நங்கை. கையில் வளையல் அணிந்தவர். மடப்பம் என்னும் பண்பும் பெருமையும் உடையவர். தாமரை மலரில் மேவும் திருமகளுக்கு ஒப்பானவர். பாண்டிய மன்னனின் பட்டத்தரசி. அத்தகைய மாண்பினார் நாள்தோறும் போற்றி பணி செய்யும் பெற்றியுடைய அச்சோமசுந்தரப் பெருமான் எரியும் நெருப்பு வண்ணமுடைய செவ்வண்ணர். நான்கு வேதங்களையும் அவற்றின் பொருள்களையும் அருளிச் செய்த பரமன். அங்கையர்க்கண்ணியாகிய உமாதேவியை உடனாகக் கொண்டு விளங்குபவர். அவர் வீற்றிருக்கும் ஆலவாய் என்பது இதுவே என்கிறார் முதல் பாடலில். அரசியை சிறப்பு பற்றி சோழன் மகள் என முதலில் கூறி பாண்டிமாதேவி என்னும் நிலையை பின்னர் வைத்து கூறினார். மேலும் வரிவளை கைமட மானி என சிறப்பு பெயராக கூறப்பெற்றது. மானி என்பதற்கு பெருமைக்கு உரியவர் என்பது பொருள். ஆகவேதான் சுந்தரர் வரிவளையாள் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் என்கிறார். அழல் உருவன் என்பதன் மூலம் பின்னர் வர இருக்கும் சுரவாதம், அனல்வாதம் முதலியவற்றையும் பூதநாயகன் என்பதனால் புனல்வாத குறிப்பையும் இப்பாடலில் பெற வைத்தார். நால் வேதத்திற்கும் பொருள் கூறிய திருவிளையாடல் நடந்த இடம் மதுரை. இதனை நினைவு கூர்ந்து இங்கு நான் சைவ உண்மையை நிலைநாட்டுவேன் என்பதை கூறிட நால் வேதமும் பொருள்களும் அருளி என்றார். இத்தகைய கருத்துகளை உள்ளடக்கிய முதல் பாடலை இப்போது நாம் கேட்போமா?
மங்கையர்க்கரசி வளவர் பாவை மங்கையர்க்கரசி வளவர் பாவை வரிவளை கை மட மானி மங்கையர்க்கு அரசி வளவர்கோல் பாவை பரிவளை கை மட மானி பங்கையற் செல்வி பாண்டிமாதேவி பங்கையற் செல்வி பாண்டிமா தேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பங்கையற் செல்வி பாண்டிமா தேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல்லூருவல் பொங்கழல்லூருவல் பூத நாயகன் பொங்கழல்லூருவல் பூத நாயகன் பொங்கழல்லூருவல் பூத நாயகனால் வேதமும் பொருள்களும் அருளினால் வேதமும் பொருள்களும் அருளி நாள் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையற் கண்ணி அங்கையற் கண்ணி தன்னொடு அமர்ந்த அங்கையற் கண்ணி தன்னொடு அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே அங்கையற் கண்ணி தன்னொடு அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே ஆலவாயாவதும் இதுவே.
இனி அடுத்த பாடல். பாண்டிய மன்னனின் மந்திரியாகிய குலச்சிறையார் எத்தகைய புறப்பற்றும் இல்லாதவர், வெற்று உள்ளத்தினர், சிவனடியார்களின் திருவடியில் வீழ்ந்து வணங்கும் மாண்புடையவர், திருவெண்ணீறு அணிபவர். அத்தகைய பாங்குடையவர் மகிழ்ந்து வணங்கும் சிவபெருமான் வெள்ளை இடப வாகனத்தின் மீது வீற்றிருப்பவர், தேவர்களின் தலைவர், உலகத்தில் தோன்றும் பந்தபாசத்தை நீக்கிய உற்ற மெய்யடியார்களுக்கு உரியவராகிய அப்பெருமான் உரைகின்ற ஆலவாய் இதுவே என்று பாடுகிறார். வேறு எப்பயனும் வேண்டாமல் நிஷ்காமியமாக தம் கடமைகளை ஆற்றும் மாண்பும் அத்தன்மையில் ஈசனை ஏத்தும் பெற்றியும் உடையவர் குலச்சிறையார் என்பதை வெற்றவே என்னும் சொல்லால் உணர்த்துகிறார். சிவனடியார் திருவடிகளில் அடியற்ற மரம்போல வீழ்பவர் இவர் என்பதை அடிமிசை வீழும் விருப்பினன் என்றார்.
இவ்வாறு குலச்சிறையாரின் பெருமையை இப்பாடலில் போற்றுகிறார் திருஞான சம்பந்தர். எனவேதான் சுந்தரரும் பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன் என்று புகழ்ந்தார் போலும். ஒப்புமையற்ற வெள்விடை என்பதால் சிவபிரான் வாகனத்தை ஒற்றை வெள்விடை என்றார். அப்பர் பெருமானும் ஒன்றுகொலாம் அவர் ஊர்வது தானே என்று கூறினார் அல்லவா? மண்ணுயிர்கள் ஈசனை வணங்கி ஏத்துதல் இயல்பான தன்மையாதலாலும் அவ்வியல்பிலிருந்து மாறுபட்டு இருப்பவர்களுக்கு அரியவனாய் விளங்குபவன் ஈசனாதலால் உலகினில் இயற்கையை ஒழித்திட்டவருக்கு அற்ற சிவன் என்று ஓதினார். அத்தகைய பொய்மையை விளக்கி இயல்பின் வழி நின்று ஏத்தும் அன்பர்களுக்கு உற்ற சிவன் ஆகிறார். எனவேதான் மாணிக்கவாசகரும் அன்பருக்கு அன்பனே என்று பாடினார். இத்தகைய ஒப்பற்ற கருத்துகள் அடங்கிய பாடலை கேட்போம்.
வெற்றவேயடியார் அடிமிசை வீழும் வெற்றவே அடியார் அடிமிசை வீழும் விருப்பினல் வெள்ளை நீரு அணியும் வெற்றவே அடியார் அடிமிசை வீழும் விருப்பினல் வெள்ளை நீரு அணியும் விருப்பினல் வெள்ளை நீரு அணியும் விருப்பினல் வெள்ளை நீரு அணியும் கொற்றவன் தனக்கு கொற்றவன் தனக்கு மந்திரியாய கொற்றவன் தனக்கு மந்திரியாய குலச்சிறை கூலாவி நின்று எத்தும் கொற்றவன் தனக்கு மந்திரியாய குலச்சிறை கூலாவி நின்று ஏத்தும் ஒற்றை விடையல் உம்பரார் தலைவன் ஒற்றைவள் விடையல் உம்பரார் தலைவன் உலகினில் இயற்கையை ஒழிந்திட்டு உலகினில் இயற்கையை ஒழிந்திட்டு அற்றவர் கற்ற சிவன் உரைகின்ற அற்றவர் கற்ற சிவன் உரைகின்ற ஆலவாயாவதும் இதுவே. அற்றவர் கற்ற சிவன் உரைகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
ஆலவாயாவதும் இதுவே.
இனி அடுத்த பாடலில் அரசியார் பணியை போற்றுகிறார். சிவந்த உதடுகள் கொண்ட வாயும் மீன் போன்ற கண்களையும் திருநீற்று செந்நிறையை வளர்க்கும் பண்பினையும் கொண்டிருக்கிற பந்தனை விரலி பாண்டிமாதேவி நாள்தோறும் ஈசனின் இனிய பணி செய்து போற்றி வருபவர். பூத கணங்கள் நிலவ முத்து, பாம்பு, கங்கை, ஊமத்தம்பு, எருக்கமலர், வன்னி, பிறைச்சந்திரன் ஆகியவற்றை சடைமுடியில் கொண்டு மேவ சிவபெருமான் வீற்றிருக்கும் ஆலவாய் என்பது இதுவே என்று பாடுகிறார். சிவபூஜைக்கு இருபத்தி ஓரு வித இலைகள் உரியவை என்று பூஜா விதிகள் கூறுகின்றன. அவற்றுள் ஊமத்தை, வன்னி, வெள்ளருக்கு முதலியவைகள் அடங்கும். அவற்றை மத்தம் தன்னெருக்கம் மலர் வன்னி என்று குறிப்பிடுகிறார். பாண்டிமாதேவியின் செயலே திருஞான சம்பந்தர் சைவ சமய நெறியை வளர்க்க காரணமாகியது. எனவே சிவன் திருநீற்றினை வளர்க்கும் பந்தனை விரலாள் பாண்டிமாதேவி என்றார். இத்தகைய கருத்துக்களை அடக்கிய பாடலை இப்போது கேட்போம்.
செந்துவர் வாயாள் சேலன கண்ணாள் செந்துவர் வாயாள் சேலன கண்ணாள் சிவன் திருநீற்றினை வளர்க்கும் செந்துவர் வாயாள் சேலன கண்ணாள் சிவன் திருநீற்றினை வளர்க்கும் சிவன் திருநீற்றினை வளர்க்கும் செந்துவர் வாயாள் சேலன கண்ணாள் சிவன் திருநீற்றினை வளர்க்கும் பந்தனை விரலாள் பாண்டிமா தேவி பந்தனை விரலாள் பாண்டிமாதேவி பணி செய்யப்பாரிட நிலவும் பணி செய்யப்பாரிடை நிலவும் சத்தமார் தரளம் ஆ சந்தமார் தரளம் பாம்பு நீர் மத்தம் சந்தமார் தரளம் பாம்பு நீர் மத்தம் தன்னருக்கம் மலர் வன்னி சந்தமார் தரளம் பாம்பு நீர் மத்தம் தன்னருக்கம் மலர் வன்னி அந்திவான் மதிசேர் அந்திவான் மதிசேர் சடைமுடி அண்ணல் அந்திவான் மதிசேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. அந்திவான் மதிசேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. ஆலவாயாவதும் இதுவே.
இனி நான்காவது பாடலில் குலச்சிறையார் பண்பை போற்றுகிறார். ஈசனின் அடியவர்கள் ஒருமித்து திருக்கூட்டமாக வந்தாலும் தனித்து வந்தாலும் மகிழ்ந்து பணிந்து ஏத்தும் பெருங்குணத்தவர் குலச்சிறையார். அவர் வணங்குகின்ற ஈசனாம் சோமசுந்தரன் உயர்ந்த கோபுரம் கொண்டு மேவும் மணிக்கோவிலில் கொன்றை மலர், நாகம், வன்னி, வில்வம், கங்கை ஆகியவற்றை சடைமுடியில் ஏற்றி வீற்றிருக்கும் ஆலவாய் என்பதும் இதுவே என்று பாடுகிறார். மாலரநேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயம்தானும் அரணனத் தொழுமே என்பது சிவஞான போதம். அதன்படி குலச்சிறை நாயனார் சிவன் அடியார்களுக்காற்றிய தொண்டின் செம்மையை கணங்களாய் வரினும் தமியராய் வரினும் அடியவர் தங்களைக் கண்டால் குணங்கொடு பணியும் குலச்சிறை குலாவும் என்றார். இது சங்கம வழிபாடு எனப்படும். மதுரை கோவிலின் பெருமையை உணர்த்த கோபுரம் சூழ் மணிக்கோயில் என்கிறார். இத்தகைய சிறப்புகளைக் கொண்ட பாடலை இப்போது கேட்போம்.
கணங்களாய் வரினும் தமியராய் வரினும் கணங்களாய் வரினும் தமியராய் வரினும் அடியவர் தங்களை கண்டால் கணங்களாய் வரினும் தமியராய் வரினும் அடியவர் தங்களை கண்டால் அடியவர் தங்களை கண்டால் குணங்கொடு பணியும் குணங்கொடு பணியும் குலச்சிறை கூலாவும் குணங்கொடு பணியும் குலச்சிறை கூலாவும் குணங்கொடு பணியும் குலச்சிறை கூலாவும் கோபுரம் சூழ் மணி கோயில் கோபுரம் சூழ் மணி கோயில் மணங்கமழ் கொன்றை வாளரா மதியம் மணங்கமழ் கொன்றை வாளரா மதியம் மணங்கமழ் கொன்றை வாளரா மதியம் வன்னிவன் கோவேள மாலை வன்னிவன் கூவேள மாலை அணங்கு விற்றிருந்த அணங்கு விற்றிருந்த சடைமுடி அண்ணல் அணங்கு விற்றிருந்த சடைமுடி அண்ணல் அணங்கு விற்றிருந்த சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே ஆலவாயாவதும் இதுவே ஆலவாயாவதும் இதுவே.
நேயர்கள் இதுவரை கேட்டது Paandi Pazham Padhigangal, எமது வானொலி களஞ்சிய தொடர் முதற் பகுதி. விளக்கமளித்தவர் பரமக்குடி மீ.சீனிவாசன் அவர்கள். தேவார பாடல்களை பாடியவர் திருப்பரங்குன்றம் ஏ திருஞான சம்பந்த ஓதுவார் அவர்கள். அமைப்பு பூர்ணகுமார். படைப்பு மதுரை வானொலி நிலையம்.